ஜூலை பன்னிரண்டு குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள் யோவான் எட்டு முப்பத்தி ஆறு உண்மை சீஷனாக இருப்பவர்கள் மாபெரும் போதகராகிய கிறிஸ்துவின் போதகங்களுக்கு செவிசாய்த்து அவரது மாணாக்கர்களாக எல்லாவற்றிலும் நிலைத்திருக்கும் போது அறியாமையிலும் பழக்க வழக்கங்களிலிருந்தும் விடுதலை அடைவதோடு பாவத்துக்கு ஊழியம் செய்வதிலும் இருந்து விடுதலை பெறுகிறார்கள் அதற்கு பதிலாக தங்களுடைய இயல்பான பலவீனங்களையும் கரைகளையும் உணர்ந்து கொள்ளும் அறிவையும் தெய்வீக சந்தையாகிய சத்தியத்தையும் பெற்றுக்கொள்கிறார்கள் இதன் காரணமாக இவர்கள் அடையும் விடுதலை இவர்களுக்கு ஆசிர்வாதமாகவே காணப்படுமேயல்லாமல் இடையற்றை வருவிக்காது ஆணவமும் தற்பெருமையும் மறைந்து மனத்தாழ்மையைக் கொண்டுவரும் வரும் கோபத்துக்கு பதிலாக பொறுமையைக் கொண்டுவரும் வரும் சுயநலமுடையவர்களாயும் கெடுக்கும் தன்மை ஈராமல் பெருந்தன்மையும் உள்ளவர்களாயிருப்பார்கள் கசப்பும் அதிருப்தியும் உள்ளவருமாயிராமல் சந்தோஷமும் சமாதானமுமாயிருப்பார்கள் உண்மையாகவே தேவனுடைய குமாரன் மட்டுமே நம்மை சகல இக்கட்டுக்களிலிருந்தும் நீக்கி விடுதலையாக்க முடியும் லெஃபன்ஸ் இரண்டாயிரத்தி நானூத்தி நாற்பது வணக்கம் இன்றைய டீப் டைவ்க்கு உங்களை வரவேற்கிறோம் இன்னைக்கு நம்ம கொஞ்சம் வித்தியாசமா பண்ண போறோம் ஆமா ஆமா வழக்கமா பல மூலங்களை பாக்குறதுக்கு பதிலா இன்னைக்கு ஒரே ஒரு குறிப்பிட்ட மூலத்தை மட்டும் கொஞ்சம் ஆழமா பாக்கலாமான் இருக்கேன் ஓ சரி சரி எது அது அது வந்து டெய்லி ஹெவன்லி மன்னான் ஒரு புத்தகம் அதுல ஜூலை பன்னெண்டாம் தேதிக்கான ஒரு பகுதி மன்னா கேள்விப்பட்டிருக்கேன் ஆமா அதோட மைய கருத்தே யோவான் எட்டு முப்பத்தி ஆறு வசனம் தான் ஆகையால் குமாரன் உங்களை விடுதலையாக்கினால் மெய்யாகவே விடுதலையாயிருப்பீர்கள் அவங்க ரொம்ப பிரபலமான வசனம் ஆமா இல்லையா அப்போ இந்த மூலம் சொல்ற உண்மையான விடுதலைனா என்ன அது எப்படி இருக்கும் அத பத்தி அலசி ஆராயிரது தான் நம்ம இனிய டீப் டைவோட நோட்டம் நிச்சயமா இது ஒரு நல்ல தலைப்பு விடுதலைங்கிறதுக்கு பல பார்வை இருக்கு இல்லையா கரெக்ட் இந்த மூலம் எதை நோக்கி போகுது இந்த மூலம் வந்து ஆன்மீக விடுதலைய பத்திதான் பேசுது இது ஏதோ வெளியில நடக்கிற விஷயம் மாதிரி இல்ல உள்ளுக்குள்ள ஆமா இது வந்து அந்த மூலம் சொல்ற அந்த மகா போதகரோட வார்த்தைகளை கேட்டு அதாவது இந்த வசனத்தின் படி குமாரனின் வார்த்தைகளை கேட்டு அவருடைய வழியை பின்பற்றுவதால் கிடைக்கிற ஒண்ணுன்னு சொல்லுது சரி இருந்து விடுதலை வெறும் கஷ்டங்கள்ல இருந்தா இல்ல வேற எதுல இருந்தாச்சும் அதுக்கும் மேல இந்த மூளை என்ன சொல்லுதுன்னா இது முதல்ல மூட நம்பிக்கைகள் அப்புறம் அறியாமை உம் அப்புறம் பாவத்தின் சேவைன்னு ஒரு வார்த்தை பயன்படுத்துது அந்த நிலையில இருந்து கிடைக்கிற விடுதலை பாவத்தின் சேவைங்களா அது கொஞ்சம் எப்படி சொல்றது என்ன அர்த்தம் அதுக்கு ஆ அது வந்து நம்ம சில தவறான காரியங்களுக்கு கட்டுப்பட்டிருக்கறது இல்ல ஒரு பழக்கத்துக்கு அடிமையா இருக்கிறது மாதிரி அதுல இருந்து விடுதலை ஆனா அது மட்டும் இல்ல சரி வேற என்ன இருக்கு இது இன்னும் ஒரு படி மேல போகுது நம்மளோட இயல்பான பலவீனங்கள் இருக்கு இல்லையா குறைபாடுகள் அத நாமளே சரியா புரிஞ்சுக்கிறதுக்கும் நம்மள நாமே புரிஞ்சுக்கிறது அதே சமயம் தெய்வீக மனம் அப்படின்னா என்ன அதாவது சத்தியம்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இது வழிவகுக்குதுன்னு இந்த மூலம் சொல்லுது ஓ அப்போ இது ஒரு விதமான சுய அறிவு அப்புறம் ஒரு பெரிய உண்மையை பத்தின அறிவு ரெண்டும் சேர்ந்தது மாதிரி மிகச்சரியா சொன்னீங்க அந்த புரிதல் தான் உண்மையான மாற்றத்துக்கு அடிப்படைன்னு இந்த மூலம் காட்டுது அதாவது சத்தியத்தை அறிஞ்சுக்கிறது மூலமா வர்ற விடுதலை அது வெறும் கட்டுப்பாடுகள் நீங்கிறது மட்டும் இல்ல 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 அது மட்டும் இல்ல அகநிலையில ஒரு மாற்றம் வரணும் அதுதான் உண்மையான விடுதலைங்கிறது இந்த மூலத்தோட பார்வை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கு இங்க கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இந்த விடுதலை எப்படிப்பட்ட குணங்களை உருவாக்குதுன்னு இந்த மூலம் விவரிக்குது பாருங்க ஆமா அது முக்கியம் என்ன சொல்லுது பெருமைக்கு பதிலா பணிவு கோபத்துக்கு பதிலா பொறுமை அப்புறம் சுயநலத்துக்கு பதிலா தாராள மனப்பான்மை கருணை இப்படி அதிருப்திக்கு பதிலா மகிழ்ச்சியும் அமைதியும் வருதுன்னு சொல்லுது அப்போ இது வெறும் நெகட்டிவ் விஷயங்கள்ல இருந்து விடுதலை மட்டும் இல்ல பாசிட்டிவ் குணங்களோட வளர்ச்சியாவும் இருக்கு ஆமாம் அது ஒரு முக்கியமான புள்ளி இது ஒரு ஆக்கப்பூர்வமான விடுதலை சும்மா எதிலிருந்தோ விடுபடுறது மட்டும் இல்ல நல்ல விஷயங்களை கொண்டு வர்றது சரிதான் இந்த மூலம் சொல்றபடி இது ஒரு ஆசீர்வாதமா இருக்குமே தவிர யாருக்கும் எந்த தீங்கும் விளைவிக்காது இது கொஞ்சம் பெரிய படத்துல வச்சு பார்த்தா இந்த விடுதலை ஒருத்தரோட குணநலன்களையே மாற்றி அமைக்கிற சக்தி கொண்டதுன்னு இந்த மூலம் நம்புது அப்படியா ஆமா மேலும் இந்த உண்மையான விடுதலைய அந்த குமாரன் மூலமா மட்டும் தான் அடைய முடியுங்கிற வாதத்தையும் இது ரொம்ப அழுத்தமா முன்வைக்குது ஓகே அப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்து பார்க்கும்போது சுருக்கமா என்ன சொல்லலாம் இந்த மூலம் சொல்ற விடுதலைனா என்ன ஹம் சுருக்கமா சொல்லணும்னா இந்த மூலத்தின்படி உண்மையான விடுதலைங்கறதை நம்ம மனசுக்குள்ள நம்ம சுபாவத்துல ஏற்படுற ஒரு ஆழமான மாற்றம் உள்ளுக்குள்ள நடக்கறது ஆமா இது ஒரு குறிப்பிட்ட ஆன்மீக வழிகாட்டுதல அதாவது மகாபோதகரின் வார்த்தைகளை கேட்டு நடப்பதன் மூலம் அடையப்படுது அடைஞ்சு அடைஞ்சு பணிவு பொறுமை தாராள குணம் மாதிரி நல்ல குணங்களை வெளிப்படுத்துது இது ஒரு செயல்முறை மாதிரி ஒரு பயணம் மாதிரி புரியுது அப்போ இந்த டீப் டைவ் மூலமா நாம பார்த்த இந்த விடுதலையோட வரையறை நீங்க அதாவது நம்ம நேயர்கள் நீங்க தனிப்பட்ட முறையில விடுதலைன்னு எதை நினைக்கிறீங்களோ அதோட இது எப்படி பொருந்தது ஆமா அல்லது எங்க வேறுபடுதுன்னு கூட நீங்க யோசிக்கலாம் நிச்சயமா இறுதியா நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு கேள்வி விட்டுட்டு போலாம்னு நினைக்கிறேன் சொல்லுங்க இந்த மூலம் சொல்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கைய அல்லது போதனைய இங்கே மகாபோதகரின் வார்த்தைகளை கேட்டு நடப்பதுன்னு சொல்லுது இல்லையா ஆமா தீவிரமா பின்பற்றுவது அக விடுதலை அனுபவத்தையும் அவங்க வெளிப்படுத்துற குணங்களையும் எந்த அளவுக்கு வடிவமைக்க முடியும்னு நீங்க நினைக்கிறீங்க நல்ல கேள்வி இது வெறும் ஒரு மனரீதியான மாற்றமா இல்ல அதுக்கும் மேல ஏதாவது இருக்கா இது நீங்க யோசிச்சு பாருங்க